அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய செய்திகளை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து, ஒரு அமலை செய்யும் பொழுது நமது சிந்தனை, நமது நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு தொடராக நினைவுபடுத்தி, அந்த அமல்களை செய்தவுடன் உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்து கொள்வது என்ற தகவலையும் இணைத்து உங்களுடைய சிந்தனைக்கு தொடராக நான் முன்வைத்து வருகின்றேன். அந்த அடிப்படையில் இன்னும் இன்றும் சில முக்கியமான அறிவுறுத்தல்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பின்வருமாறு இப்படி நினைவுபடுத்துகின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள்? லா ததுஹுலூனல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொள்கின்றவரை சொர்க்கம் செல்ல முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கின்றவரை உண்மையான மூமின்களாக இருக்க முடியாது. அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லி தரட்டுமா? நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து பேசுகின்றார்கள். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லி தரட்டுமா? இதா ஃபஅல்துமுஹு, அதை நீங்கள் செய்தால் தஹாபப்தும், நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு, அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள் என்ற செய்தி முஸ்லிமில் தொன்னூற்றி மூன்றாவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுவாக இந்த சலாத்தை பொறுத்தவரை சொர்க்கத்துடைய காணிக்கை, சொர்க்கத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த சொர்க்கத்தில் சலாம் சலாம் என்று சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கும் பொழுது நீங்க சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் பத்து நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி என்று சொன்னால் இருபது நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொன்னால் முப்பது நன்மை. இதனால தான் நபி அவங்க வந்து அடிக்கடி அடிக்கடி நீங்கள் சந்திக்கும் பொழுது இந்த சலாமை சொல்லிக் கொள்ளுங்க. இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எவ்வளவுதான் ஒரு கோ கோபமான ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நம்மை முறைத்து பார்க்கக்கூடிய வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட, இந்த சலாம் அவருடைய உள்ளத்தை அப்படியே உருக வச்சிரும், அப்படியே அவரை இறங்க வச்சிரும். அடிக்கடி நாம் சலாம் சொல்லும் பொழுது அவர் கோபத்தை மறந்து விடுவார். அந்த விரோதத்தை மறந்துவிட்டு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை உருவாக்கிவிடும். அப்ப இதனால் என்ன நடக்கு என்றால் அன்பு, இரண்டு பேருக்கு மத்தியில் அன்பு உருவாகின்றது. இந்த அன்பின் ஊடாக ஈமான் இன்னும் பலப்படுத்தும். அந்த ஈமான் ஊடாக சொர்க்கம் கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சலாமின் ஊடாக சொர்க்கம். நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டுமா? சலாம். இப்ப சலாமி ஊடாக இடையில ஈமான் பலப்படுத்தப்படும். அடுத்த கட்ட நீங்க பாருங்க, இது ஒரு துவா உண்டு. இப்ப நான் உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துன்னு சொல்றேன். இதோடைய பொருள் என்ன? உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி, சமாதானம், இரக்கம், கருணை எல்லாம் உண்டாகட்டும். ஒட்டுமொத்த அல்லாஹ்வுடைய அருளை உங்களுக்கு நான் கேட்கிறேன். இப்ப நீங்க வீட்டுக்கு வாருங்க, வீட்டுக்கு வந்து கதவை திறந்தோன்னா மனைவி வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய பர பரக்கத்தும் உங்கள் மீது உண்டாகட்டும் சொல்றீங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்னு பாருங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களோட மனைவிக்கு, அல்லது எங்க யாருக்கு சொன்னாலும் சரி, ஒரு ஆஃபீஸுக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்க, முதல்ல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தி, அல்லாஹ்வுடைய பரக்கத்து, அல்லாஹ்வுடைய அருள் உங்கள் மீது உண்டாகட்டும். அதே வார்த்தையை திருப்பி அவர் உங்களுக்கு கேட்பா, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய பரக்கத்து உண்டாகட்டும். அப்போ ஒரு அழகான ஒரு துவாவை, ஒரு அடங்கிய அந்த துவா அடங்கிய ஒரு பொருளைத்தான், ஒரு அம்சத்தை தான் நபி என்ன செய்றாங்க, நீங்க அடிக்கடி சந்திக்கும் போது மாறி மாறி துவா கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு பகுதி அந்த மாறி மாறி அந்த துவாவின் ஊடாக, அந்த சலாமின் மூலமாக உங்களுக்கு மத்தியில் அன்பு, இரக்கம், பாசம் உருவாகும். அந்த பாசம், அந்த அன்பு ஈமானை பலப்படுத்தும். அந்த ஈமான் உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். இன்னும் அன்புக்குரியவர்களே, அடிக்கடி அடிக்கடி சலாம் செல்லக்கூடிய வளமையை பழக்கமாக அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலா அல்லாஹ் தாலா நம் அனைவர்களை மன்னிக்க செய்வாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.